அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம எவ்வளவோ சொத்து சுதந்திரம் எவ்வளவோ நம்ம சம்பாதிக்கிறோம், தேவைக்கு வீட்டுங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாமே.
சொல்லு.
ஒரு நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் கூட இறந்து போது அதை நம்ம இடத்துலையே அடக்கலம் பண்ணுறோம். மாடு செத்து போது அதை நம்ம இடத்துலையே அடக்கலம் பண்ணுறோம். ஆனால் இந்த இந்து முஸ்லீமு கிறிஸ்டின்னு எல்லாரும் இறந்தாக்கா எத்துமா இடுகாட்டில்னு தானம் பண்ணுறாங்க. அப்போ அந்த இடம் அதுக்கு ஒரு விளக்கம் எனக்கு தெரியல சாமி.
ஒதுக்கப்பட்டவன் அர்த்தம்.
அந்த இடம் நமக்காக ஒதுக்கப்பட்ட இடம்.
ஆமாம், ஏன்னா அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில் கூட, அப்பா இருக்கும்போது அப்பாவுனுடைய ஆதரவு தேவைப்படுது, அம்மா இருக்கும்போது அம்மாவனுடைய ஆதரவு தேவைப்படுது பிள்ளைங்களுக்கு. அப்போ பிள்ளைங்க என்ன சொல்லுது, அப்பா உன்ன மாதிரி அப்பா உலகத்திலே இல்லைப்பா அப்படின்னு, அம்மா உன்ன மாதிரி தாய் இந்த உலகத்தில் யாரும் இல்லைம்மான்னு சொல்லுது. ஆனால் அது சுயநலம். அந்த சுயநலத்தில் அதுக்கு ஒரு கல்யாணம் காட்சி முடிஞ்சு போச்சுன்னா, நீ என்ன எனக்கு சொல்கிறது, நான் என்ன உனக்கு கேட்குறது, எனக்கு தெரியும் நான் எப்படி வாழணும்னு, என் புருஷனுக்கு தெரியும் அப்படின்ட்டுவாங்க. எனக்கு தெரியும் வாழறதுக்கு, என் பொண்டாட்டிக்கு தெரியும் வாழறதுக்கு, நீ போய் ஓரமாக உட்காருன்ட்டுவாங்க. அப்போது எல்லா காலகட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட கால உதவுற வரைக்கும் தான் உறவுகள். அந்த உதவிகள் முடிஞ்ச போடனே ஒதுக்கப்படும் உறவுகளை. அந்த ஒதுக்கி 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 கடைசியில் அது உதவாத போகும்போது இந்த ஊருக்குள்ளே கூட புதைக்கக்கூடாது, இவனை ஊருக்கு வெளியே திரும்பி புதைக்கணும்னு போச்சுட்டான். இதுக்கு ஒரு செட்டியார் கதை இருக்குது. ஒரு செட்டியார் என்ன பண்ணுவான், பக்கத்து ஊருக்கும் இந்த ஊருக்கும் சண்டை மூட்டி விட்டுக்கினே இருப்பான். அந்த ஊர் பசங்க அந்த ஊர் பசங்க அடிச்சுக்கின்னு மடிவாங்க. இது எப்பவுமே நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம். செட்டியார் ஒரு நாள் செத்து போயிடுறான். ஊர் பசங்கள்லாம் என்ன பண்ணுறானுங்க, இவன் இருக்கும்போது எல்லாரையும் மாட்டை விட்டு சண்டை போட வச்சு சச்சரவு பண்ண வச்சு அப்பா நம்மளை துன்புறுத்திட்டான், இவன் செத்துட்டான், இவனை நம்ம ஊர் சுடுகாட்டில் கூட புதைக்கக்கூடாது அப்படின்ட்டு பக்கத்து வீட்டு சுடுகாட்டில் எடுத்துமே புதைக்கிறானுங்க. அப்போவும் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உன் ஊர் பொண்ணத்தை என் ஊரில் ஏன்டா எத்தனை பொண்ணு உதைக்கிறான். அப்போ சொல்கிறான், செத்தும் கெடுக்கிறான்டா செட்டி அப்படின்றான்.
செத்து போய் கூட தொந்தரவு கொடுக்குறான். அந்த மாதிரி இந்த மனித வாழ்வாகப்பட்டது மரணம் அடைஞ்ச உடனே இவனுக்குன்னு ஒரு இடத்தை தேர்ந்து வச்சிடறான். சுடுகாடு. சமரசம் உலாவும் இடமே இது அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. ஆனால் பாட்டு நல்லா தாங்குது, சமரசம் உலாவும் இடமே. எங்கே அங்கே சமரசம் உலாவுது? சமரசம் உலாவுன்னா அங்கே ஏது ஜாதி மதம்? அப்போ அங்கே கூட சுடுகாட்டில் கூட சமரசம் இல்லை. கிறிஸ்தவன் தனியாக போயிடுறான், முஸ்லீம் தனியாக போயிடுறான், இந்து தனியாக போயிடுறான், எஸ்சி தனியாக போயிடுறான். அப்போ ஆளுக்கு ஒரு சுடுகாடு. சுடுகாடு செத்த பிறகு கூட இந்த உடலுக்கு மண்ணு துண்ண போகிற உடலை கூட பிரிவினை இருக்குது. அப்போ இந்த பிரிவினையை ஊட்டாண்ட பொச்சோம்னா இவன் தொந்தரவு கொடுப்பான், பேய் ஆகிடுவான். ஏன்னா மாடு செத்தா பேய், மாட்டு பேய் வந்ததுன்னு எங்கன்னா சொல்லிக்கிறீங்களா?
இல்லை.
நாய் பேய் வந்துக்குதுன்னு சொல்லிக்கிறீங்களா? மனுஷன் பேய் வந்துக்குதுன்னு தானே சொல்லிக்கிறீங்க. மனுஷனை அப்பனை தோட்டத்தில் போச்சுட்டா இவன் பேயாக வந்து நமக்கு தொந்தரவு கொடுப்பான். ஏன்னா சொத்து வச்சுட்டு போய்க்கிறான். நாய் எந்த சொத்து வைக்கல, மாடு எந்த சொத்து வைக்கல, அதனால் தொல்லை கிடையாது. அப்பனை பொச்சிட்டோம்னா இவன் வந்து சொத்துக்கோசம் நம்மளை பேயாக வந்து தொல்லை கொடுப்பான். இவனை ஊருக்கு வெளியே இருந்து புதைக்கணும்னு பொச்சிட்டான் சாமியை பூவை. ஆதியிலே இது மாதிரி முடிவு பண்ணி வச்சுட்டாங்க.
இன்னொன்று சாமி.
நம்முடைய குருநாதர் எப்பவுமே ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுவார். யார் எதை நம்பி இருக்கிறாங்களோ அவங்களோட செயல் அதை காட்டி கொடுத்துரும். நமக்கு மேலே இறைவன் இருக்கிறாரு, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, இறை சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா பாரத்தையும் அவங்க மேலே போட்டுட்டு செயல்களை தொடர்ந்து செய்வாங்க. அந்த செயல்களில் எந்த ஆணவமும் எந்த எக்காலமும் அதில் இருக்காது. ஏன்னா தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது எப்போவுமே நம்மளை பார்க்குது, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் இருக்குதுன்னு யாராவது மனசில் உதயமாயிடுச்சுன்னா அந்த மனசில் என்ன இருக்காது? ஆணவம்ன்றது இருக்காது. ஆணவம் எப்போ வரும்? வெளியே இருக்கிற தோற்றப்பொருள் எல்லாத்தையும் நம்பின்னு இருக்கிற மனுஷன் ஆணவத்தில் ஆடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிகம் அதிகம். தோற்றத்தை எல்லாம் கடந்து தோற்றமற்ற பொருளாக இருக்கிற எல்லா உயிர்களுமாய் இருக்கின்ற உயிர்கள் மட்டுமில்லை, அசையும் அசையா பொருள், ஜட பொருள், இப்படி இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்க்குள்ளும் இறைவனா இருந்து தன்னை மறைச்சிக்கின்னு இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் நம்ம எல்லாருக்குள்ளும் இருந்து நம்மளை ஆட்டு விற்கிறான். அப்படி ஆட்டி விற்கக்கூடிய அந்த மனசு ஆணவத்தில் எப்பவுமே ஆடவே ஆடாது. தன் நிலை மறந்தவங்க, தனக்கு மேலே ஒரு இறை சக்தி இல்லைன்னு நம்புகிறவங்க, தன்னால் எதையும் சாதிக்க முடியும்னு நம்புகிறவங்க, அவங்க மட்டும்தான் ஆணவத்தில் ஆடுவோம். அப்போது நாம் இங்கே இருக்கிற இந்த கூட்டம் எல்லாம் நமக்கு மேலே நம்ம குருநாதர் நம்மளை வழி நடத்துகிறாருன்னு உக்காந்து இருக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கு அன்பு ஒன்றை தவிர, ஆன்மீகம் ஒன்றை தவிர வேற ஒரு பாதை வழி இங்கே நம்ம யாருக்குமே கிடையாது. அதனால் எப்போவுமே அமைதியாக இருப்போம், ஆன்மீக வழியில் நடப்போம். நமக்கான பாடங்கள் தெளிவானது. ஒரு ஆகாயத்திலேருந்து பெய்யக்கூடிய மழை நீர் எவ்வளோ புனிதமானது, அது இந்த பூமியில் வந்து படுற வரைக்கும் அதோட புனிதத்தனமும் கெடுறதில்லை. அது அவ்வளோ பரிசுத்தமான ஒரு நீர்த்துளியாக இருக்குது. அது எப்போ வந்து அது தன்னிலை மறக்குது, பரிசுத்தமான அந்த நீர் எப்போ ஒரு நல்ல இடத்துல போய் விழுந்தா, நல்ல மண்ணில் போய் விழுந்தா, விழுகிற மண்ணுக்கேற்ற மாதிரி தன்னோட குணத்தை மாற்றக்கூடிய நிலைக்கு போயிடுது. எப்போ பூமிக்கு வந்து விழுந்த பிறகு அது இறைவனோடு இருக்கும்போது பரிசுத்தமாக இருக்குது. அப்போது நாம கூட இறைவனோடு ஒன்றி இருக்கும்போது, இப்போ பாடம் பண்ணுறோம், பாடம் பண்ணும்போது நம்ம யார் கூட ஒன்றி இருக்கிறோம்? இறைவன் கூட தான் ஒன்றி இருக்கிறோம். அங்கே நாம் எப்படி இருக்கிறோம்? பரிசுத்தமாக இருக்கிறோம். அந்த மழைத்துளி எவ்வளோ புனிதமானதோ அவ்வளோ புனிதமான ஒரு நிலையில நம்மளுடைய ஆன்மா இருக்குது. அதுக்கு துணையாக படாத பாடுபடுத்தின நம்மளுடைய மனமும் அவ்வளோ புனித தன்மைக்கான முயற்சியை அது மேற்கொள்ளுது. வெளியே வரும்போது ஆடக்கூடிய அந்த மனசு பாடத்தில் உக்காஞ்சி பாடத்தில் நல்லா பண்ண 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 அந்த அலங்கோலமான மனசு ரொம்ப அழகான மனசாகி தன்னோட சுயத்தை நோக்கி தான் யார் என்ற அந்த உணர்வு நிலையில ஒன்றி நிற்கும் போது தானும் புனிதமான பொருள் தான். இந்த புனிதமான பொருள் எங்கேருந்து வந்திருக்கோம்? வேறொரு புனிதமான பொருள் இல்லைன்னா இது வந்திருக்காது அப்படின்ற ஒரு நிலையோட பாடம் பண்ணும்போது மட்டும்தான் நாம் இறைவனோட ஒன்றி கலந்து உட்கார்ந்து இருக்கிறோம். வெளி உலக வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இறைவனுக்கும் நமக்குமான உறவு துண்டிக்கப்படுது. ஏன்னா அங்கே இறைவனோட செயல் குறைஞ்சி தன்முனைப்பு அதிகமாகுது. தன்னால் எதையும் செய்ய முடியும். ஏன்னா உலகத்தோட தோற்றம் எப்படி இருக்குதுன்னா எல்லாத்தையும் மயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த உலகத்துக்கிட்ட இருக்கு. ஒரு குழந்தை இந்த உலகத்தை பார்க்காத வரைக்கும், இந்த உலகத்தை ரசிக்காத வரைக்கும் அந்த குழந்தையும் கடவுளும் கூட ஒரே தன்மை தான். எப்போ ரசிக்கும்? மனம் இல்லாத வரைக்கும் அதுக்கு உலகம்னா என்னன்னு தெரியாது, அதுக்கு ஆசைன்னா ஒன்றும் கிடையாது. அப்போ ரெண்டுமே இல்லாத நிலையில அதுவும் கடவுளும் ஒரே நிலையில். அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. ஏன்னா அந்த குணம்ன்றது பரிசுத்தமாக இருக்குது, ஒரு மலரோட தன்மை மாதிரி இருக்குது, அதில் வாசம் மட்டும்தான் இருக்குது, பார்க்கும்போதே நம்மளை கவர்ந்து இழுக்குது.
அதில் முகம் சுளிக்கக்கூடிய எந்த விஷயமும் ஒரு குழந்தைகிட்ட சுத்தமாக கிடையாது. ஏன்னா அதுவும் தெய்வமும் ஒன்றுன்ற நிலை. ஏன்னா ஏன் அப்போ ஒன்று அது மட்டும் வந்தது? அதே குழந்தையிலேருந்து தானே நாம் வந்தோம். அப்போ இப்போ நானும் இறைவனும் ஒன்றுன்னு சொல்ல முடியுமா? இல்லை. அப்போது குழந்தைகிட்ட இல்லாத ஏதோ ஒன்று இப்போ என்கிட்டேருந்து முளைச்சி ஒரு ஆலமரமாக விழுது விட்டு இப்போ இருக்குது. அதுக்கு பேர் என்னது? மனம். அதுதான் ஐயாவோட சீடர்கள்ன்றதுக்கு அர்த்தமே இதுதான். இப்போ கேட்ட உடனே கேள்விக்கு பதில் சொன்னீங்க பார்த்தீங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் விதை இல்லாமல் மரம் இல்லை, அதே போல் மனம் இல்லாமல் உலகம் இல்லை. என்னைக்கு மனம்ன்றது உதயமாகுதோ அன்னைக்கு உலகமே பிரதானம். அந்த உலகத்தை படைச்சி என்ன படைச்சி எல்லாத்தையும் படைச்சி சும்மா இருக்கிற அந்த இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் ஒரு திரை மாதிரி வந்து நின்னுது. எது? மனம். ஏன்? அதில் 1008 அழுக்கு இருக்கு. ஏதோ பிறந்ததுக்கப்புறம் நாம் பூசிக்கின அந்த அழுக்கு மட்டும்தான் அதில் இருக்குதானே? அப்படி இல்லைப்பா. பிறவிக்கு காரணமான அந்த கர்மான்ற அழுக்கு மனசுல இருக்கு. ஏற்கனவே சொன்னதுதான், விதை இல்லாமல் மரம் இல்லை, விதை இல்லாமல் செடி இல்லை, எல்லாத்துக்கும் காரணமான ஒரு பொருள் இருக்கும்னா நாம் பிறக்கிறதுக்கும் காரணமான ஏதோ ஒரு பொருள் இல்லாமல் இந்த பூமியில் இந்த தேதியில் நம்ம பிறக்க வேண்டிய காரணமே இல்லை. ஏன்னா உலகம் தோன்றி எத்தனையோ லட்சம் வருஷம் ஆயிடுச்சு, அதில் மனுஷன் தோன்றி எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆச்சு. நாம் இன்னைக்கு தான் இந்த பூமியில் வந்தோமானா அப்படிலாம் கிடையாதுப்பா. ஏற்கனவே நீ இருந்ததுனால தான் இன்னைக்கும் இருக்கிற, இன்னைக்கு நீ இருக்கிறதுனால தான் எப்பவும் இருக்க போறன்ற அந்த தேவ வாக்கு யாருது? ஐயாது. ஏற்கனவே இருந்த நான் செஞ்ச செயல்கள் எல்லாம் வினையாக மாறி விதியாக மாறி என்னோட பிறவிக்கு காரணமாக அமைஞ்சு இன்னைக்கு ஒரு பிறவி எடுத்து நான் இங்கே உக்காண்டிருக்கேன். அப்போ இந்த பிறவி எனக்கு வேணான்னா நான் என்ன பண்ணணும்? இன்னைக்கு நான் அநியாயம் பண்ணுறதை முதல்ல நிறுத்தணும், தவறுகள் பண்ணுறத முதல்ல குறைக்கணும். ஒரே அடியாக நிறுத்த முடியாது, குறைச்சிக்கணும். எது சரி எது தவறுன்றதை தெளிவுபடுத்திக்கின்னு இனி இதெல்லாம் தவறுன்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாம் தொடர்ந்து எடுக்க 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 என்னாகும்? தீய செயல்கள் செய்யறது முதல்ல குறையும். அதனால தான் நம்ம பெரியவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, என்ன சொன்னாலும் மனுஷன் இனம் கேட்காது அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, செவ்வாய்க்கிழமை ஒரு விரதம், வெள்ளிக்கிழமை ஒரு விரதம், சனிக்கிழமை ஒரு விரதம்னு நாட்கள் பேரிலையும் கடவுள் பேர்லையும் விரதங்களை ஏற்படுத்தி அந்த விரத நாட்களையாச்சு நீ ஒழுக்கமாயிரு அப்படின்னு கடவுள் பெயரால் அங்கே ஒரு ஒழுக்கத்தை நம்ம வாழ்க்கையில் பெரியவங்க நிலைநாட்டியிருக்காங்க. எதுக்காக?
இந்த உண்மைகள்லாம் நல்லது கெட்டது பாவ புண்ணியம்லாம் சொன்னா மனுஷ இனம் கேட்காது. அப்ப கேட்கணும்னா தன்னை மீறி ஒரு சக்தி இருக்குதுப்பா, அந்த சக்தியை நீ கொண்டாடு, அந்த சக்தியை நினைச்சு நீ ஒரு நாள் விரதமாயிரு. உன் வாக்காலையும் உன் மனசாலையும் உன் செயலாலையும் நீ பரிசுத்தமா இருக்கிறதுக்கான முயற்சிகளை நீ எடுத்தனா தீய செயல்கள் தன்னால குறையும். தீய செயல்கள் குறைஞ்சா நாம என்ன சும்மா இருப்போமா? சும்மா இருக்க மாட்டோம். அதுக்கு ஈக்குவலாக நல்ல விஷயங்களை செய்யறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளையும் நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருப்போம். அப்போ தீய செயல்கள் செய்தால் தீய பலன்கள் விளையும்னா, நல்ல செயல்கள் செய்யும் போது என்ன வரும்? புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். புண்ணிய பலன்கள் கிடைச்சா என்ன ஆகும்? 10 அடி வாங்கணும். உடல்ல பலம் இல்லாதவன் ஒரு 10 அடி வாங்கினா என்ன ஆகும்? என்ன சாமி ஆகும்? வலி தாங்க முடியாமல் கதறி துடிப்பான், உளுந்துருவான். இதே உடல் பலம் உள்ளவன் 10 அடி வாங்கினா அந்த நேரத்துக்கு வலி எடுத்தாலும் அதுக்கப்புறம் தொடச்சிக்கின்னு சமாளிச்சுக்கின்னு போயிடுவான். அப்போது உடல் பலத்துக்கும் உடல் பலம் இல்லாத போனதுக்கும் காரணம் தான் என்னது? பாவமும் புண்ணியமும். அப்போ நாம் செஞ்ச வினையால் நாம் துன்பம் அனுபவிக்கணும்னு வரும்போது நம்மளால் கதறி அழுதோம்னா நமக்கு புண்ணிய பலன் இல்லை. எந்த துன்பம் வந்தாலும் நம்ம கலங்காமல் நின்னோம்னா நமக்கு என்ன இருக்குது? புண்ணிய பலம் இருக்கிறதுனால தான் தோண்டு விழாமல் சோர்ந்து போகாமல் அடுத்தடுத்து போகிறோம்னாலே உன் முதுகெலும்பு மாதிரி நீ செஞ்ச புண்ணிய பலன் உன் கூடவே நின்று உன்னை காப்பாத்தின்னு இருக்குது அப்படின்றது இதில் பட்டவர்த்தனமாக நாம் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போது சோதனைகளை நம்மளால் தவிர்த்திலாம் எங்கேயும் ஓட முடியாது. இதுதான் பூமி. இந்த பூமியை விட்டா இந்த உயிர்கள் வாழறதுக்கு, இந்த மனுஷ இனம் வாழறதுக்கு வேற ஒரு ஒரு இடம் இந்த உலகத்தில் இறைவன் படைக்கலை. இதுதான் ஒரே ஒரு தான். இதுதான் சொர்க்கம், இதுதான் நரகம், வேற ஒரு இடம் எதுவும் இல்லை. அப்போது இங்கே நாம் எப்படி வாழறோன்றதை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கை எதிர்காலத்திலையும் எல்லாருக்கும் உதாரணமாக இருக்கலாம். உதாரணம் ரெண்டு விதமாக இருக்கும். எப்படி இருக்கும்? வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணும்னு இருக்கணும். அப்புறம் இன்னொரு உதாரணம் என்னது? ஐயோ இவனை மாதிரிலாம் நம்ம வாழவே கூடாதுன்னு இருக்கணும். ரெண்டு உதாரணம், ரெண்டு விஷயங்களே எப்பவுமே ஒன்று ஒன்று தொடர்ந்துக்கினே இருக்கும். வெளிச்சம்னு ஒன்று இருந்தால் இருட்டுன்னு ஒன்று இருக்கும். இன்பம்னு ஒன்று இருந்தால் துன்பம்னு ஒன்று வரும். நாம் வேணும்னு சொன்னாலும் வேணான்னு சொன்னாலும் ஒன்று ஒன்று தொடர்ந்துக்கினே இருக்கும். எனக்கு இன்பம்தான் வேணும்னு இன்பத்தை தேடி ஓடினால் அதோட முடிவான பலனான துன்பத்தையும் நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால தான் எல்லா பெரியவங்களும் என்ன சொன்னாங்க? எனக்கு இன்பமும் வேணாம் துன்பமும் வேணாம், நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வழியை சொல்லி இறைவா அப்படின்னு நீ வேண்டிக்கன்னு இறைவன்கிட்ட என்ன சொன்னாங்க? நீ எதையும் கேட்காத, அமைதியாக இருக்கிறதுக்கான வழியை மட்டும் இறைவன்கிட்ட கேளு. உன் மனசு என்னைக்கு அமைதியாகுதோ, என்னைக்கு சஞ்சலம் இல்லாமல் இருக்குதோ, அன்னைக்கு இறைவனை நீ வேண்ட வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா உனக்குள்ளே இறைவன் வந்தால் மட்டும்தான் நீ அமைதியாக இருப்ப, நீ நிம்மதியாக இருப்ப, உன் வார்த்தையில் தெளிவு இருக்கும். எப்போ இருக்கும்? உன் மனம் என்ற அந்த கோயிலில் இறைவன்றவன் வந்து குடிகொண்டால் மட்டும்தான் அது சாத்தியம். இறைவன் இல்லா மனசே எப்படிப்பா இருக்கும்? ஔவையாருக்கும் இன்னொரு புலவருக்கும் ஒரு வாக்குவாதம். அந்த வாக்குவாதத்தில் புலவருக்கு ஔவையார் மேலே பெரும் கடும் கோபம். நாமளும் தான் புலவர். எவ்வளவோ முயற்சிகள் பண்ணுறோம், எவ்வளோ பாடல்கள்லாம் எழுதுகிறோம், நமக்கு எல்லா புலமையும் இருக்குது. ஆனால் நம்மளை யாரும் அங்கீகாரமே கொடுக்க மாட்றாங்க. நானும் தலையால் தண்ணி குடிக்கிறேன், ஊரே நம்ப மாட்டேங்குது. எல்லா முயற்சியும் எடுக்கிறேன், யாரும் மதிக்க மாட்றாங்க. ஆனால் இந்த பொம்பளை யார்? ஔவையாரை பற்றி சொல்கிறாங்க. இந்த பொம்பளை எங்கே போனாலும் சிறப்பு கொடுக்குறாங்க, எங்கே போனாலும் அவங்களுக்கு தேவையான அந்த பெருமை கிடைக்குது. நமக்கு கிடைக்காத விஷயம் ஒன்றுமே பண்ணாமல் இந்த அம்மா அடி எடுத்து வச்சாலே எல்லாரும் அந்த அம்மாவுக்கு மரியாதை செலுத்துகிறாங்களே அப்படின்னு அந்த கோபம் என்ன பண்ணுது, அந்த புலவரோட மனசில் வெளிப்படுது. நாம் எவ்வளோ முயற்சி பண்ணி கிடைக்காத அந்த மரியாதை அந்த அம்மா ஒன்றுமே பண்ணாமல் சும்மா வந்து அழகாக மரியாதைலாம் வாங்கி போகிறாங்களே, கடும் கோபத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மாவை இன்னைக்கு அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று எழுதுறாரு. என்ன பாடல்? ஒற்றைக்கால் பந்தலடி, மூன்று இதழடி, அது என்னடி நீ சொல்லடி. வாடி போடின்னு கூப்பிட்ட உடனே அந்த புலவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஔவையார இன்னைக்கு சபையில் அவமானப்படுத்திட்டோம் அப்படின்னு யாருக்கு சந்தோஷம்? மனசு வா சந்தோஷமாகி போச்சு. எந்த சபையில் ஔவையாருக்கு மரியாதை கிடைச்சா அதே சபையில் ஔவையாரை அவமானப்படுத்திட்டோன்னு ஒரு நினப்பு. அப்போ ஔவையார் எதிரில் நிற்கிறாங்க. ஔவையார் யார்? யாரும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்க. அப்போ ஔவையாருக்கு இதை கேட்ட உடனே பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சரிப்பா பதில் சொல்கிறேன்ப்பா, அந்த கீரை என்ன நான் சொல்லிடுறேன். 8.25 லட்சணமே, யமனேறும் வாகனமே, கூரையில்லா வீடு, குட்டிச்சோறு. யாரையடா கேட்கிறாய், அது ஆரைக்கீரையடா. பதில் பதில் சொல்லிட்டாங்களா? 8.25 லட்சணமே, யமனேறும் வாகனமே, கூரை இல்லா வீடு, குட்டி சோறு. இறைவன் இல்லாத வீடு ஔவையார் சொன்ன இந்த 4 வரிக்குள்ள அடங்கும். எந்தெந்த வரிக்குள்ள அடங்கும்? கூரை இல்லா வீடு, 8.25 லட்சணமே, யமனேறும் வாகனமே, கூரை இல்லா வீடு, குட்டிச்சுவரு. இறைவன் இல்லாத மனம் இந்த 4 நிலையில நின்று பரிதவிக்கும். எப்படி சாமி இருக்கான் இறைவன் இல்லாத மனம்?
இந்த நாலு பொருள் இருந்தால் நமக்கு பார்க்க சகிக்குமா? முகம் சுளிப்போம். கூரையில்லா வீட்டில் போய் யார் உக்காந்துப்பா? குட்டி சோறு மேலே யார் உக்காந்துப்பா? உருப்படாத கூட்டம்லாம் அங்கே தான் போய் உக்காந்துக்கும். நல்ல கூட்டம்லாம் வேற இடத்துல உக்காந்துக்கும். புரியுதுங்களா? அப்போது நம்ம மனம் அந்த மாதிரி ஆகக்கூடாது.